அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். எடப்பாடியோடு ஒன்று சேர்ந்த செங்கோட்டையன் ஒருங்கிணைப்புக்கு எண்டு கார்டு போடப்பட்டுள்ளது. அதிமுக ஒருங்கிணைக்கப்பட வேண்டும் என செப்டம்பர் மாதம் 5ஆம் தேதி கோபிச்செட்டிப்பாளையத்தில் அதிமுகவின் மூத்த தலைவரான திரு செங்கோட்டையன் அவர்கள் செய்தியாளர்கள் சந்திப்பில் கூறியிருந்தார். 10 நாட்கள் கெடு விதித்திருந்தார். அதற்குள்ளாக அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும், இல்லையேல் நாங்களே அதிமுகவை ஒருங்கிணைப்போம் என்று கூறியிருந்தார். ஆனால் மறுநாளே அவரது கட்சியினுடைய ஈரோடு புறநகர் மாவட்ட செயலாளர் பதவி மற்றும் அமைப்பு செயலாளர் பதவி பறிக்கப்பட்டது. மேலும் அவரது ஆதரவாளர்களின் பதவிகளும் தொடர்ந்து பறிக்கப்பட்டது. அதன் பின்பு செங்கோட்டையன் உடனடியாக டெல்லி சென்று மத்திய உள்துறை அமைச்சர் அமித்ஷா, நிர்மலா சீதாராமன், JP Nadda, PL Santhosh, Sudhakar Reddy போன்றவர்களை சந்தித்து ஆலோசனை நடத்தினார். பின்பு தமிழகம் திரும்பிய அவர் அது முதல் எதையும் பேசாமல் தொடர்ந்து அமைதி காத்து வருகிறார். மேலும் எடப்பாடி பழனிசாமியிடமிருந்து கருத்து முரண்பாட்டில் இருந்து வந்த அவர் சமீபத்தில் சட்டப்பேரவை கூட்டத்தொடருக்கு சென்றார். சட்டப்பேரவை கூட்டத்தொடருக்கு முன்பாக எடப்பாடி பழனிசாமியின் தலைமையில் அதிமுகவினுடைய எம்எல்ஏக்களினுடைய ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. இந்த ஆலோசனை கூட்டத்தில் செங்கோட்டையன் கலந்து கொள்ளவில்லை என ஆரம்பத்தில் செய்திகள் வெளியாகி இருந்தது. ஆனால் இன்று வரக்கூடிய செய்திகளில் செங்கோட்டையனும் அந்த கூட்டத்தில் கலந்து கொண்டார், அவர் அந்த கூட்டத்தை புறக்கணிக்கவில்லை என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் இன்று கரூர் பெருந்துயர சம்பவத்தில் இறந்து போன மக்களுக்கு துக்கம் அனுசரிக்கும் விதத்தில் அதிமுகவினர் தங்களது சட்டையில் கருப்பு பேட்சை அணிந்து சட்டப்பேரவைக்கு வந்தார்கள். அப்பொழுது செங்கோட்டையனும் அதே கருப்பு பேட்சை அணிந்து கொண்டு அதிமுகவின் உறுப்பினர்களோடு சேர்ந்து சட்டப்பேரவைக்கு வந்தார். தற்பொழுது செங்கோட்டையனின் நிலை அதிமுகவோடு ஒருங்கிணைத்து செல்வதுதான் என்று கூறப்பட்டு வருகிறது. மேலும் செங்கோட்டையன் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்ட உடனேயே பாஜகவின் மூத்த தலைவர்களோடு ஆலோசனை நடத்தியதாகவும், அப்பொழுது பாஜகவின் தலைவர்களோ தற்பொழுது நீங்கள் அதிமுகவிலிருந்து நீக்கப்பட்டுள்ளீர்கள், அதற்கு காரணம் நீங்கள் ஒருங்கிணைக்க வேண்டும் என்று கூறியதுதான். ஆனால் நீங்கள் இந்த கருத்தை கூறியவுடன் முக்கியமான மாவட்ட செயலாளர்கள் பல தலைவர்கள் உங்களோடு வந்து அணிவகுத்திருந்தால் இதற்கு சாத்தியமான கூறுகள் ஏற்பட்டிருக்கும். ஆனால் அதுபோன்று நடைபெறவில்லை. எடப்பாடி பழனிசாமியை ஆதரிக்கக்கூடியவர்கள் தான் அதிகமாக இருக்கிறார்கள், உங்களோடு யாருமே வரவில்லை. இதுபோன்ற சூழ்நிலையில் மீண்டும் நீங்கள் அதிமுகவை ஒருங்கிணைப்பேன் என்று பேசினால் உங்களை கட்சியிலிருந்து கூட முற்றிலுமாக நீக்கி விடுவார்கள். அதனால் நீங்கள் அமைதியாக இருந்து அவரோடு ஒருங்கிணைத்து செல்வதுதான் நல்லது. மேலும் தற்பொழுதைய சூழ்நிலையில் அதிமுகவை மீண்டும் பிளவுபடுத்தினால் வரும் தேர்தலில் திமுகவை நம்மால் வீழ்த்த முடியாது. எது எப்படியோ நாம் அனைவரும் ஒருங்கிணைந்து வரும் தேர்தலில் போட்டியிட்டு திமுகவை வீழ்த்த வேண்டும். அதற்கான பணிகளை மட்டும் மேற்கொள்ளுங்கள். தற்பொழுது ஒருங்கிணைப்பு குறித்து பேசி எந்த விதமான புண்ணியமும் இல்லை. அதற்கு எடப்பாடி பழனிசாமியும் ஒப்புக்கொள்வதாக இல்லை. ஆரம்பத்திலிருந்து இதை அவர் ஏற்க மறுத்து வருகிறார். எனவே இந்த கருத்தை நீங்கள் விட்டுவிடலாம். அதற்கு பதிலாக அதிமுகவோடு ஒருங்கிணைந்து செயல்படுங்கள் என்று கூறிவிட்டதாக சொல்லப்படுகிறது. அது முதல் அமைதியாக இருந்து வருகிறார். எந்த விதமான கருத்தையும் கூறுவதில்லை, செய்தியாளர்களையும் சந்திப்பதில்லை. மேலும் செங்கோட்டையனை நம்பி டிடிவி தினகரன், ops போன்றவர்கள் இருந்தார்கள். செங்கோட்டையன் மூலமாக அதிமுக ஒருங்கிணைக்கப்படும், மீண்டும் நாம் கட்சிக்குள் இணைந்து விடலாம் என சசிகலாவும் நம்பியிருந்தார். அவை அனைத்தும் சுக்குநூறாக உடைந்துள்ளது. செங்கோட்டையனை நம்பி அதிமுகவை ஒருங்கிணைக்க பல அமைச்சர்கள் அவருக்கு உறுதுணையாக இருப்பார்கள், எடப்பாடி பழனிசாமிக்கு அழுத்தம் கொடுப்பார்கள் என நினைக்கப்பட்டது. முக்கியமாக டெல்டா மற்றும் தென் தமிழகத்தைச் சேர்ந்த OPS மற்றும் சசிகலாவின் சமூகத்தைச் சேர்ந்த மூத்த தலைவர்களோ மாவட்ட செயலாளர்களோ இதற்கு ஆதரவு நல்கவில்லை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் செங்கோட்டையன் மட்டும் என்ன செய்ய முடியும் என பலரும் கேள்வி எழுப்பி வருகிறார்கள். மேலும் சசிகலாவும் செங்கோட்டையன் மூலமாக இந்த முறை எப்படியாவது கட்சியை ஒருங்கிணைத்து விட வேண்டும், இந்த காலத்தை நாம் வீணடித்து விட்டால் இதன் பின்பு அதிமுகவை ஒருங்கிணைக்கவே முடியாது, எனவே இந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டு அதிமுகவை ஒருங்கிணைக்க நாம் முயற்சி செய்ய வேண்டும் என செங்கோட்டையனுக்கு ஆலோசனை வழங்கியதின் பேரில்தான் செங்கோட்டையன் இந்த முன்னெடுப்புகளை மேற்கொண்டதாக கூறப்படுகிறது. ஆனால் அவர்கள் எதிர்பார்த்தது போன்று கட்சியின் மூத்த தலைவர்கள் ஆதரவு நல்கவில்லை. இது அவருக்கு மிகப்பெரிய ஏமாற்றத்தை அளித்துள்ளது. மேலும் சசிகலா, OPS, TTV தினகரன் அணிக்கும் மிகப்பெரிய ஏமாற்றத்தை அளித்துள்ளது. எனவேதான் NDA கூட்டணியில் இடம்பெற்று வந்த டிடிவி தினகரன், OPS போன்றவர்கள் இந்த கூட்டணியிலிருந்து வெளியேறிவிட்டார்கள். நன்றி.